அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நம்ம ஒவ்வொரு வாரம் தொடங்கும் போதும் என்னென்ன பலன்கள் அமைந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில் பன்னிரெண்டு ராசியில் மூன்றாவது ராசியான மிதுனம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ராசியை பதிவிடுங்க. இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ காய்ஸ், எங்கள் வீட்டில் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சின்ன சின்ன பிரச்சனை வருது. எல்லார் வீட்லேயும் இருக்கிற பிரச்சனை மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் இருந்துச்சு. அதை அப்படியே விடுறதுக்கு எங்களுக்கும் மனசு இல்லை. அப்போ எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா வந்து நம்ம போய் ஏதாவது ஒரு நல்ல ஜோசியரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் எனக்கு அதில் சுத்தமாக நம்பிக்கை இல்லை. அப்போதான் நான் வந்து யூடியூப் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியர் ஜோசியம் பார்க்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். பாய் பாய்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடிய புதனை அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. வரவுக்கு மேலே செலவுகள் உங்களுக்கு அதிகரித்து பண தட்டுப்பாடு இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்ல சொல்லலாம். அதாவது பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு நிரந்தரமானதாக இருக்காது. இந்த ஒன்று ரெண்டு நாட்களுக்கு மட்டும்தான். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வேலைகளில் தொடர்ந்து நீங்கள் ஆர்வம் காட்டி வரலாம். ஆனால் இறைவன் அனுகிரகத்தால் எப்படியாவது உங்களுக்கு பணம் வந்து உங்களது நிம்மதியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி தொழிலுக்கு ஏற்றமான பலன்களை கொடுக்கும். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்காரு. விவசாய தொழில் உங்களுக்கு அதிக அக்கறை காட்டுவதற்கான நாட்களாக அமையும். விவசாய தொழில் அந்த அக்கறை காட்டுறதால மிகவும் நன்மையாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக உண்டாகும். குடும்பத்தில் குதூகலம் நிலவும். புதன் பத்தாம் வீட்டில் இருக்காரு. அரசாங்க வேலை பார்க்குறவங்க அற்புதமான பலனை பெறுவாங்க. நடக்குமா அப்படின்னு நினைத்த காரியங்கள் கூட தடையில்லாமல் நடந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மன மகிழ்ச்சிக்காக அதிக பணத்தை செலவு செய்வீங்க. குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமான தொந்தரவு செய்து வந்த நோய் கூட உங்களை விட்டு விலகி போகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதனால நீங்கள் எதற்கும் பயந்துக்க வேண்டாம்.
ஆன்லைன் வர்த்தகங்கள் சூடு பிடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் அரசாங்க உத்தியோகத்தில் பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்காரு. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உறவினர்களும் நண்பர்களும் மனதுக்கு இதமாக நடந்து கொள்வாங்க. இழுவையா இருந்த வழக்கில் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். சனி ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத உங்களுடைய காரியத்துல பட்டும் படாமலும் நடந்து கொள்வது நல்லது. சம்பந்தம் இல்லாதவங்களுடைய காரியத்துல நீங்க போய் தலையிட்டு அதை பெரிதுபடுத்த வேண்டாம். அது உங்களுக்கு நல்லதும் கிடையாது. நீங்க தள்ளி நிற்கிறதே நல்லதுதான். அதே போல ராகு பத்தாம் இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு நல்ல காரிய வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். கேது நான்காம் வீட்டில் இருக்காரு. வீடு மனை வாங்கி பத்திரம் போடு போடுவீங்க. இதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த நாட்களில் ரொம்பவே அமைதியாகவும் கவனமாகவும் இருக்கிறது ரொம்ப நல்லது. பொருளாதார நிலைமை அப்படின்னு பார்க்கும்போது திருப்தி திருப்திகரமானதாக இருக்கும். அனாவசிய செலவுகள் எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கை ஏற்படும். சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் கூட நிறைய பேருக்கு உண்டாகும். மேலும் வெளியில உண்பதையோ நேரம் தவறி உண்பதையோ கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கிறது நல்லதுங்க. வாழ்க்கை துணையினுடைய வழியில ஆதாயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்தில் உற்சாகமாக உங்களுடைய பணிகளை செய்வீங்க. ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேறு ஊருக்கு மாறுதல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சக வியாபாரிகளுடன் சுமூகமான போக்கு ஏற்படும். பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பாங்க. விற்பனையை பெருக்குவதில் பணியாளர்கள் உற்சாகமாக இருப்பாங்க. குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய பெண்களுக்கு உற்சாகமான வாரமாக இந்த வாரம் இருக்கும். உறவினர்களுடைய வருகை ரொம்பவே மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது பதினொன்று அதிர்ஷ்டமான எண்கள் இது சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்று பார்க்கும்போது நீங்கள் பழனி ஆண்டவரை வழிபடுவது நல்லதுங்க. தினமும் காலையில் தீபம் ஏற்றி நம்ம பூஜை செய்வது சிறப்பானது. மேலும் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்வது இன்னமும் சிறப்பானதுங்க. நீங்கள் மிதுன ராசிக்காரர்களோ அல்லது என்ன ராசிக்காரர்கள் என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. அவசியம் இல்லாத இரவு நேர பயணத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா விஷ ஜந்துக்கள் வளர்ப்பு பிராணிகளிடமிருந்து விலகியே இருப்பது ரொம்பவே நல்லது. இவையெல்லாம் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்னு என்னன்னு பார்க்கும்போது சர்க்கரை, மூட்டு தேய்மானம், கொழுப்பு அதிகரிப்பு, காது, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள், இது போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். இதனால் இந்த பிரச்சனைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பஞ்சவடி அனுமன் வழிபாடு பரிபூர்ணமான நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் அனுமனுடைய வழிபாடு மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இத்தனை ஆண்டுகள் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கவில்லை என்ற வருத்தம் இனி இருக்காது. ஏன் அப்படின்னா உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இந்த ஆண்டு கிடைக்க போகுது. பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய லாப ராகுவால ஆதாயம் தான் உண்டாகும், நல்ல லாபம் கிடைக்கும். ஆண்டின் முன்பகுதியில் குருவால அதிக செலவுகள் உண்டாகலாம். ஆண்டின் பின்பகுதியில் ஜென்ம குருவால வேலை சுமை அதிகரிக்கும். ஆனால் நன்மையில் நம்ம நன்மையில் முடியும் அப்படின்னே சொல்கிறாங்க. அதே போல் அவரவர் பிறப்பு ஜாதகப்படி பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அடிப்படையில் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட உங்களுக்கு அமையலாங்க. நிதி மற்றும் பொருளாதாரம் இது ரொம்பவே ஒரு மனிதனுக்கு முக்கியமாக அமையுது. அந்த நிதி மற்றும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, சனி மற்றும் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான இடங்கள்ல இருந்தாலும் கூட பன்னிரெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறதால என்ன செய்தாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் செலவுகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதே போல் ஆண்டு முழுவதும் புதன் மற்றும் சுக்கிரன் சாதகமான பயிற்சியால் ஆகும்போது பணவரவு கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சனியால் வீடு, வாகனம், சொத்து வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டா. வேலை, வணிகம், தொழில் இது போன்ற விஷயங்களில் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கும்பத்தில் சனி இருக்கும் இந்த பெயர்ச்சி காலம் மிகவும் சாதகமான காலம். மேலும் கடினமாக உழைத்தா உங்களுடைய உங்களை தேடி உயர் பதவிகளையும் பரிசுகளையும் புகழையும் பாராட்டையும் பெற முடியும். ராகு லாபஸ்தானத்தில் இருக்கிறதால தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். காதல் மற்றும் திருமணத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் சொல்லப்படுகிறது என்று பார்க்கும்போது ஆண்டினுடைய தொடக்கத்தில் சுக்கிரன் ஒரு ஒரு சில ராசிக்காரர்களை சாதகமாக சஞ்சரிக்கும் போது காதலிக்கிறவர்கள் திருமணம் செய்து கொள்ளும் யோகம் அமையும். ஆனால் ஆண்டினுடைய இரண்டாவது பாதியில் குரு பயிற்சிக்கு பிறகு காதலிப்பவர் திருமணம் செய்து கொள்வதில் தடை ஏற்படலாம். ஆனால் திருமண வயதில் இருக்கக்கூடிய ரிஷபராசினருக்கு அவரவர் தனிப்பட்ட ஜாதகத்தின்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் கைகூடும். திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் மறையும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. தேவையற்ற கவலைகளை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் தெளிவான மனதோடு இருக்கிறது நல்லது. மன ஆரோக்கியத்தை இது மேம்படுத்தும். ஆண்டு தொடக்கத்தில் இருந்து பல மாதங்கள் வர கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டியது இருக்கும் என்றும் சொல்லப்படுது.
சரி, பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன சொல்லப்படுது என்றால், பெண் தெய்வங்களை வழிபாடு வழிபாடு செய்வது நல்லது. பெண்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதும் பசுவுக்கு தீவனம் வழங்குவது நல்லது. சனிக்கிழமை அன்னைக்கு எறும்புகளுக்கு உணவு கொடுக்கலாம். ஏழை எளியவர்களுக்கு குடை, செருப்பு, ஆடை போன்றவற்றை தானம் செய்யலாம். ஸ்ரீ மகாலட்சுமி மந்திரத்தை தினசரி சொல்லி வர மிகவும் நல்ல பலன் கிடைக்கும். தொழில் மற்றும் வேலை சார்ந்த மிகப்பெரிய முன்னேற்றம் ஆண்டினுடைய இறுதியில் உங்களுடைய உழைப்பின் பலனாக கிடைக்கும். சொத்து சேரும். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது என்று சொல்லப்படுது.